ஹாய் காய்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் ஆனந்த் பேசுகிறேங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நாம் இப்போ எங்கே இருக்குன்னா சின்னண்ண பெரியண்ண கோயில் இருக்குங்க. பொன்னிவள நாட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சேம் டு இந்த கோயிலுங்க. இந்த கோயில் யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி? எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி? அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன்.
அக்கினியில் பிறந்தவரோ அரணாரின் மைந்தனவன்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன்.
முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன்.
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார.
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி? சாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
சுவாமியே! சட்டை முடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
சடைமுடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
சல்லடையை கட்டி வரா சாஞ்சி சாஞ்சி ஆடி வரா.
சல்லடையை கட்டி வரா சாஞ்சி சாஞ்சி ஆடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
வில்லு வாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா.
வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா.
பந்தங்கையில் பிடிச்சு வர்றான் பாரி வேட்டை ஆடி வர்றான்.
பந்தம் கையில் புடிச்சு வரா பாரி வேட்டையாடி வரா.
எங்க